நீங்கள் பேசிக்கலாம், உட்காருங்க. நீ உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க. நீ உட்காரு, நீ உட்காரியா, நீ உட்காரியா, நீ உட்காரியா. பிரதமருக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் சொல்லணும். நாங்கள் பஸ் ஸ்டாண்டை பேசிகிட்டு இருக்கிறேன். நீ உட்காரியா, நீ பெரிய பேசுற. இந்த சிலுமல் வேற எங்கனாச்சும் போய் பண்ணு, இங்கே நம்மள்ட்ட பண்ணிட்டு இருக்காத. மாவட்ட ஆட்சித்தலைவர் திருச்சியில் பார்த்தீங்கன்னா பேருந்து திருச்சியா இல்லை சிங்கப்பூரா என்கிட்ட எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னிடம் அமெரிக்கா, நியூசிலாந்து இது மாதிரி வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள் அதிகமாக இருக்காங்க. பழனியாண்டி இது மாதிரி ஒரு பேருந்து நிலையம் நான் பார்த்தேன், நம்ம ஃபாரினில் இருக்கிற மாதிரியே இருக்குது உங்கள் திருச்சி பேருந்து நிலையம். இப்போ இதெல்லாம் இப்படி கட்டி கொடுத்த கலெக்டருக்கு நாங்களாம் நன்றி சொல்லணும், மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நன்றி சொல்லணும், தமிழக முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும். அதை ரயில்வேக்கு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் bus stand bus stand bus stand. நீங்கள் பேசிக்கலாம், உட்காருங்க. நீ உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க. நீ உட்காரு, நீ உட்காரியா, நீ உட்காரியா, நீ உட்காரியா. பிரதமருக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு சொல்லணும். நாங்கள் பஸ் ஸ்டாண்டை பேசிகிட்டு இருக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு உட்காரியா, நீ நீ உட்காரியா, நீ பெரிய பேசுற, உட்காரு. எனக்கு இந்த சிலுமல் வேற எங்கனாச்சும் போய் பண்ணு, இங்கே நம்மள்ட்ட பண்ணிட்டு இருக்காத. நாங்கள் பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம், நான் கலெக்டருக்கு நன்றி சொல்லிட்டோம், முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டோம். பேருந்து நிலையம் இது மாதிரி ஸ்ரீரங்கத்தில் ஒரு பேருந்து நிலையம், கல் தோண்டி மண் தோண்டா காலத்திலிருந்து அந்த திருவரங்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் இல்லை. இந்த பேருந்து நிலையத்தை அமைச்சு கொடுத்துருக்குறோம், பேருந்து நிலையத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த நூற்றி பத்து நிதியில் அறிவிக்கப்பட்ட பத்து ஆண்டுகளுக்கும் கிடப்பில் கிடந்த கண்ணுடையம்பட்டி, சமுத்திரம், பெ பெரியப்பட்டி பாலம், இந்த மாதிரி பாலத்தெல்லாம் அமைச்சு கொடுத்தது நாங்கள் தமிழக முதலமைச்சர் பண்ணி கொடுத்துருக்காரு.